வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
நீங்க பேசுங்க.
ரெண்டு ஆமா, நீ சொல்லு.
Check. Hello, hello.
ஆ okay. Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாராளுமன்ற தேர்தல் வரப்போகுது. அதுல வந்து உங்க மூவேந்தர் முன்னேற்ற கழகம் கூட்டணிக்கு போற ஐடியால இருக்கீங்களா, இல்ல தனிச்சு போட்டியிட போறீங்களா?
அது தலைமை வந்து தலைவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அவர் கூட்டணி வச்சாருன்னா அந்த கூட்டணி தர்மத்துக்கு கட்டுப்பட்டு நாங்கள் வேலை பார்க்க தயாராக இருக்கோம்.
ம்.
அவர் தனிச்சிருந்தாலும் ஒன்று, எதா இருந்தாலும் தலைவர் முடிவெடுக்கிற ஒரு விஷயம் தான்.
முடிவெடுக்கிறது தான்.
ஆமாம், அவர்
இப்ப நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க இப்ப பேட்டியில, உங்க கட்சியில கிட்டத்தட்ட பத்து லட்சம் பத்து லட்சம் மெம்பர் இருக்காங்க, வேற்று சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் இருக்கிறதா சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம், கண்டிப்பா.
இப்போ ஒரு உங்க உங்களுக்கு வந்து ஒரு எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறாங்க, ஒரு ரிசர்வ் தொகுதியை தான் ஒரு அரசியல் கட்சி வந்து கொடுக்கறதுக்கு முன் வர்றாங்கன்னா உங்க கட்சிக்கு ஒதுக்குறாங்க ஒரே ஒரு எம்எல்ஏ சீட்டு எக்ஸாம்பிளுக்கு.
ஆ கண்டிப்பா.
அப்போ ஒதுக்கும் போது நீங்க வந்து ரிசர்வ் தொகுதி தான் கிடைக்குதுன்னா அந்த தொகுதியில வந்து வேற்று சமுதாயத்தை சார்ந்தவரை நீங்க நிறுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கா? இல்ல எங்களுக்கு அந்த தொகுதி வேண்டாம், எங்களுக்கு வந்து ஒரு பொது தொகுதி கொடுங்கன்னு கேட்டு வாங்குவீங்களா?